தலைவரே, தாய்லாந்துக்கு எதுக்கு வருவாங்க? Thai Massage பண்றதுக்கு தான்.
யாரா கூடவோ என்ன மாட்டி விடுறேன். ஆ, இதெல்லாம் எனக்கு செல்லாது செல்லாது செல்லாது. ஆனா அவருக்கு மட்டும் பொண்ணு, எனக்கு பொண்ணு இல்லையா?
ஐயோ, உங்ககிட்ட அடம் புடிப்பிய.
Same same puppy same.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் village database. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ஒரகடத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்பாக்குள்ளே தான் வந்து நம்ம இருக்கோம். நம்ம வந்து ஈஸ்பா ஓப்பன் பண்ணும்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். ஸோ வந்தப்போ இங்கே என்ன மாதிரியான ரூம்ஸ் எல்லாமே இருக்குது, என்ன மாதிரியான மசாஜ் இருக்குது அப்படின்றது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சேஞ்சஸ் வந்து இங்கே பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நிறைய புது புது மசாஜ் வந்து இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாமே என்ன அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம Lollu Sabha மனோகர் அண்ணன் வந்து வரப்போகிறாரு. ஸோ அவரோட சேர்ந்து அவர் வந்து நான் தாய்லாந்து கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து அவரும் நானும் சேர்ந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணிக்க போகிறோம். உண்மையிலுமே இந்த வீடியோ ரொம்ப ஃபன்னாக இருக்க போகுது. ஏன்னா அவரை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ஜாலியாக ஃபன் பண்ணக்கூடிய ஆள் தான் அவர். அவர் கூட சேர்ந்து நம்ம ஈஸ்பாவை சுற்றி பார்த்துட்டு இங்கேயே நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து மசாஜையும் பண்ணிக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். வாங்க, அப்படியே அவர் வெளியே வந்துட்டாரு, அவரை போய் நம்ம கூட்டிட்டு வந்துடலாம். தலைவரே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்?
சென்னையில தானே போயிருந்துருக்கிறோம்.
இப்போ நான் உங்களை தாய்லாந்து கூட்டு போக போகிறேன்.
தாய்லாண்டா? எப்போ? அவருப்பா அவருப்பா. ஆ ஆ ஐயோ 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 ஐயோ, எங்கப்பா இது? இதான் தாய்லாந்தா? ஏன்பா இங்க எதுக்கு நீ இட்டு வந்திருக்கிற?
தலைவரே, தாய்லாந்துக்கு எதுக்கு வருவாங்க? Thai Massage பண்ணுறதுக்கு தான். இப்போ மசாஜ் பண்ணிக்க போகிறோம்.
தாய் மசாஜ் பண்ண போறோமா? வீட்டுக்கு தெரிஞ்ச வில்லங்கமாயிட போதுப்பா. யாரா கூடவோ என்ன மாட்டி விடுறேன்.
நம்ம வந்துக்கிறது தாய்லாந்தோட ட்ரெடிஷ்னல் Thai Massage.
ஓ
இங்கே வந்து எந்த வில்லங்கமும் கிடையாது.
ஓ, எப்பா எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுப்பா. நீ இங்கே கொண்டாந்து என்ன ஏடா கோணமா கொண்டாந்து மாட்டி விட பாக்குற.
தலைவரே, நீங்க பயப்படவே தேவையில்லை.
பயப்பட தேவையில்லையா?
நீ அமைதியா சேர்ல மட்டும் உக்காரு, அப்புறம் பாரு.
நீ என்ன பயம் காட்டுனுக்கிற, என்ன சேர்ல உக்காருன்னு மந்திரம் கிந்திரம் பண்ண போறியா?
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேஜிக் சேரு.
ஆஹா,
நீங்க உட்காருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க.
போயா, பெரிய விசித்திரமான மனுஷனாக இருக்கிற. இது போய் மேஜிக் சேரா, இந்த போய் உக்காரணுமா? என்னப்பா இது? உண்மையிலே இது மேஜிக் சேரா தான் இருக்கும் போல இருக்குது. நட்சத்திரம் அங்கே உதிக்க, இஸ்ரவேலர் இங்கே குதிக்க, குதிக்கிற இவங்களை மிதிக்க ஏரோது ஆணைகள் இடுகிறார்.
தலைவரே, நீங்க இருக்கிறது அரண்மனை இல்ல, மசாஜ் பார்லரு.
மசாஜ் பாரா?
தலைவரே, ஜூஸ் எடுத்துக்கங்க, welcome drink இது.
Welcome ட்ரிங்கா?
ம், எப்படி இருக்கு?
என்னவோ கஷாயம் மாதிரி இருக்குது,
குடிச்சு பாருங்க.
குச்சி பார்க்கணுமா?
எப்படி இருக்கு
கேரா இருக்குது. ஆ என்னம்மா இது, நான் நகர்லாம் மாட்டிக்கின்னு இப்படி பந்தவா உக்காந்து கிடக்குறேன். என்ன விட்டுட்டு நீ பாட்டுக்குன்னு போயின்னு இருக்கிறியே, எனக்கு ஒன்று வைக்கக்கூடாதா?
தலைவரே? அவங்களுக்கு தமிழ் தெரியாது
ஆ அஸ்கி மிஸ்க மிஸ்க சமசா அசாத்தம் சுத்தா பசிச்சா சித்தா பசை கசா பசா கேச கசா. என்னப்பா இது, வாச புரியாத ஆளா வச்சுன்னுக்கிறீங்க கொண்டாந்து.
தலைவரே. உனக்கு ஸ்பெஷலா இருக்கு, ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு.
ஸ்பெஷல் ஐட்டம் வேற இருக்குதா?
ம்
அப்போ எத்தனை வர சொல்லு.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
ஆ இதெல்லாம் எனக்கு செல்லாது செல்லாது செல்லாது. ஆனால் அவருக்கு மட்டும் பொண்ணு, எனக்கு பொண்ணு இல்லையா? பொண்ணு இட்டுன்னு வா. என்னப்பா இது, ஒரே கத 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 கதன்னு இருக்குது.
ஃபுட் வாஷு, அதாவது எலுமிச்சம்பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு, ஃப்ளவரு எல்லாத்தையும் போட்டு நம்ம காலை வாஷ் பண்ணுவாங்க.
குட்வாஸ்
நம்ம காலுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும்.
சாய் நக்கு பாய் சாய்
தலைவரே, இது வந்து செம்பருத்தி டீ. இப்போ மசாஜ் பண்ணிக்க போகிறோம் இல்லையா, இதை குடிச்சிட்டு போய் மசாஜ் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும். ம்
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்,
ஸோ நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரகடத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்பாக்கு தான் வந்து வந்திருக்கோம். நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த இடத்துக்கு நம்ம வந்திருந்தோம். ஸோ இங்கே ஈஸ்பா ஓப்பன் பண்ணப்போ அந்த புதுசில் வந்து நம்ம இங்கே வந்திருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே என்னென்ன அப்படின்றத நான் உள்ளே போய் உங்களுக்கு வந்து தெளிவாக காமிக்கிறேன். ஸோ இந்த ஈஸ்பா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரகடத்தில் வெள்ளக்கோட்டை முருகன் கோயில் போகிற வழியில பிரம்மசக்தி கல்யாண மண்டபம் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்லேயே இருக்கும். நீங்கள் இந்த வழி கிராஸ் பண்ணாலே நீங்கள் இந்த இடத்த திரும்பி பார்க்காம போக மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தாய்லாந்து போனோம்னா அந்த கோயில் வந்து பார்ப்போம் இல்லையா, வெளியிருந்து பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதே மாதிரியே வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரைப்பட காமெடி நடிகர் Lollu Sabha மனோகர் அண்ணன் வந்து வந்திருக்காரு. ஸோ அவரோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபன்னாக வந்து நம்ம இங்கே இருக்கக்கூடிய அந்த மசாஜ் எல்லாமே வந்து நம்ம பண்ணிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பேர் உள்ளே போய் அவருக்கு வந்து என்னென்ன மசாஜ் ரூம்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து அவருக்கு சு சுற்றி காமிச்சிட்டு அடுத்து வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கப்புள்ஸ் மசாஜ் வந்து பண்ணிக்க போகிறோம். ஐயா, ஃபுட் வாஷ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆ
இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போனோம்னா நம்ம கால் வாஷ் பண்ணிட்டு போவோம் இல்லையா, அது மாதிரி தான் நம்ம இப்போ மசாஜ் பண்ணிக்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம். ம்
காலெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி ஆச்சாரமாக சுத்தபத்தமாக போகிறோம்.
போகிறோம்.
தலைவரே, இது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
ராஜா மாதிரி வந்து கெட்டப் போட்டுக்கிட்டு ராஜா சிம்மாசனத்திலே உட்காந்துருக்கோம் இல்லையா, அதுக்கு தான் ராஜா மரியாதை கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஓ, அதுதான் கொடுக்குறாங்களா?
தலைவரே, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மசாஜ் பண்ணிக்க போகிறோம் இல்லையா, அந்த ரூம் போகிறதுக்கு உண்டான வழிங்க இது.
ஆமாம். ம்.
இந்த வழியில் செவுத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், சிலை மாதிரி செதுக்கி வச்சுருப்பாங்க. இதோ இங்கே இங்கே இருக்கு பாருங்க. தாய்லாந்தில் நடக்கக்கூடிய அந்த ராமாயணம் இருக்கும் இல்லையா, அவங்க அவங்களுக்கு ஒரு கதை இருக்கும் இல்லையா, அதுதான் இந்த கதையை வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல குகை ரூம் இருக்கு. அதாவது நம்ம ஒரு குகைக்குள்ள இருந்து மசாஜ் பண்ணால் நம்மளுக்கு எப்படி ஒரு ஃபீல் ஆகுமோ அதே மாதிரி தான் இருக்கும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பாத் டப்பும் இருக்கு. இங்கேயே குளிச்சுட்டு அப்படியே வெளியே வரலாம். அதுக்கு அடுத்ததா புத்தர் தியான ரூம் வந்து இருக்கு. அதாவது புத்தர் பன்னெண்டு அவதாரங்களில் தியானம் பண்ண அந்த சின்ன சின்ன சிலைகளை வந்து அங்கே இருக்கும். இந்த சிலைகளுக்கு நடுவில் நம்ம படுத்துக்கிட்டு மசாஜ் பண்ணும்போது நம்மளும் ஒரு தியான நிலைக்கு போயிடுவோம் அப்படின்னா பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ரூம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இந்த செவுத்துல இருக்கிறது எல்லாமே பிளாக் நேச்சுரல் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம படுத்துக்கிட்டு மசாஜ் பண்ணும்போது அதோட வைபை நம்ம கண்டிப்பாக உணர ஆரம்பிச்சிருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சோனா பாத்ரூம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம மசாஜ் பண்ணிட்டு அப்படியே அந்த சோனா பாத் உள்ளே போய் உட்காந்தோம் அப்படின்னா அதோட கதகதப்பில் நம்ம உடம்பு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லை, இங்கே ஏகப்பட்ட வெரைட்டியில் மசாஜ் ரூம் வந்து எல்லாமே வந்து இருக்கு. தலைவரே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மகாராணிங்க ரூம். மகாராணி
ஓ, மகாராணி ரூமா?
இந்த பக்கம் பாருங்க, கப்புள்ஸாக வந்தாங்கன்னா மசாஜ் பண்ணிக்கலாம். தலைவா, இதை போட்டுக்கிட்டீங்களா?
அட குடுப்பா போட்டுக்கிறத வச்சுன்னு காட்டின்னு கிடக்குற.
தலைவரே, அது அங்க போடுறது இல்லை, அது வந்து பேண்டிஸ்.
பேண்ட் போட்டுக்கிறவா?
தலைவரே, அது பேண்ட் கிடையாது, அது கீழே போடுறதுக்கு கீழே.
அட போய் கீழே போட்டேன்.
தலைவரே, இது வந்து உள்ளாடை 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 நம்ம போட்டுக்கிறதுக்கு.
ஓ,
இங்க நம்ம மசாஜுக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம மேலாடை போடுறோம்ல, மேலாடையில இருந்து உள்ள போடுற உள்ளாடை வரலையும் இந்த மாதிரி டவல்ல இருந்து ஏ டு Z எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இது பாத்தீங்களா ஒயிட் டவலு. இந்த மாதிரி டவலு நம்ம மசாஜ் பண்ணி முடிச்சுட்டு போற வரலையும் ஏழு டவலு நம்மளுக்காக கொடுப்பாங்க, யூஸ் பண்ணுவாங்க.
டர்க்கி டவுன்.
ஆமா தலைவரே, மசாஜ் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
ஓகே தலைவரே.
நான் ஒருத்தன் குத்துக்கல்லு மாதிரி உக்காந்து கிடக்குறேன், என்ன விட்டுட்டு அங்கேயே பண்ணுகிறேன்.
பொறுப்பா போடுவாங்க.
பொறுப்பா போடுவாங்களா? Same same puppy same.
தலைவரே, இப்போ நம்ம பண்ணிக்க போகிறது தாய்லாந்தோட ட்ரெடிஷ்னல் Thai Massage தான். தலைவரே, இதுக்கு முன்னாடி எங்கன்னா மசாஜ் பண்ணிருக்கியா?
இல்லையே, நல்லா இருக்குது.
எப்படி இருக்கு மசாஜ்? நல்லா இருக்கா?
ம்.
Okay.
ஆஹா
என்னம்மா இது, கண்ணெல்லாம் வைக்கிறீங்க, கட்டி கட்டியாக இருக்குது.
தலைவர், அது வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய்
வெள்ளை அடிக்காத எப்படி வெள்ளை அடிக்குது? இது கொடுத்தா வாயில போட்டு சாப்பிட்டு முழுங்கிடலாம்.
இந்த மசாஜ் பேர் வந்து குக்கும்பர் மசாஜ். அதாவது நம்ம உடம்பு ஃபுல்லாக க்ரீமை யூஸ் பண்ணி மசாஜ் பண்ணிட்டு நம்ம கண்ணில் மட்டும் இல்லை, நம்ம முகத்தை ஃபுல்லாகவும் நம்ம உடம்புல எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா குக்கும்பரை பீஸ் பீஸாக கட் பண்ணி அதை வச்சு அதுக்கப்புறம் அதே குக்கும்பரை நல்லா நசுக்கி நம்ம உடம்பு முழுக்க மசாஜ் பண்ணுவாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு குளிர்ச்சி ஆகுறதும் நல்ல பிரைட்னஸ் கிடைக்கிறதும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இந்த குக்கும்பர் மசாஜ் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே குக்கும்பர் பாத்திங்கன்னு ஒன்று இருக்குது. பாத் டப்பில் வந்து நம்ம குக்கும்பர் பாத் எடுத்துக்கும் போது அதோட பலன் வந்து முழுசா நம்ம உடம்புக்கு வந்து கிடைக்கும். இந்த மசாஜ் பண்றது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
ஆ, என்னப்பா இது கொதிக்குது?
அண்ணே, இது வந்து பாத்தீங்கன்னா தாய்லாந்துல இருந்து கொண்டு வந்த மூலிகை ஹெர்பல்.
ஆ ஆ
ஒரு சில மூலிகையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேக், துணி பேக் மாதிரி இருக்கா, இது உள்ள கட்டி வச்சிருக்காங்க. இதை நல்லா கொதிக்க வச்சு அப்படியே வெது வெதுப்பான ஹீட்ல நம்மளுக்கு மசாஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு மசாஜ் பண்ணும்போது இந்த ஹெர்பல் உள்ள இருக்கக்கூடிய அந்த சாறு எல்லாம் நம்ம உடம்புல இறங்கி நம்ம உடம்பு வந்து புத்துணர்ச்சி ஆகும். ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது ஹெர்பல் மசாஜ் இது.
அப்போ முடியெல்லாம் வளரும்.
அமேசான் காடுக்கே போனாலும் முடி மட்டும் வளராதுண்ணே. முட்டி வலி இருக்கா? முட்டி வலி,
முட்டி வலிலாம் இல்லைப்பா, கால் வலி இருக்குதுப்பா.
கால் வலி தான் இருக்கா?
ஆமா.
இதுல மசாஜ் பண்ணாங்கன்னா வீட்டுக்கு போய் பாருங்க, ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும்.
ம்.
அந்த கால் வலியே இருக்காது.
ஐயோ.
இங்கே தாய்லாந்தோட ட்ரெடிஷ்னல் Thai Massage மட்டும் இல்லாமல் அரோமா மசாஜ், அது மட்டும் இல்லாமல் இதை ஆர்ட் ஸ்டோன் மசாஜ்னு சொல்லுவாங்க. எரிமலை கல்லை வச்சு மசாஜ் பண்ணுவாங்க. கூடவே வந்து மூங்கில் மசாஜும் இருக்குது, ராக் சால்ட் மசாஜும் இருக்குது.
கோச்சி தான்.
அது மட்டும் இல்லாமல் ஃபுல் பாடிக்கு ஃபேஷியல் மசாஜ்னு ஒன்று இருக்குது. நம்ம முகத்துக்கு எப்படியும் ஃபேஷியல் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஃபுல் பாடிக்கும் ஃபேஷியல் பண்ணி மசாஜ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட டைப்பில் இங்கே மசாஜ் எல்லாமே வந்து இருக்குது. கூடவே மில்க் பாத்து, மூலிகை பாத்துன்னு சொல்லிட்டு ஒரு பத்து வகையான பாத் வந்து அங்கே இருக்குது. எது வேணாலும் நம்மளுக்கு செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல நம்ம போய் மசாஜ் பண்ணுறது வந்து ஒரு ரூமுக்குள்ளே மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே பாத்ரூமில் குளிச்சுட்டு வெளியே வந்துடுவோம். ஆனால் ஈஸ்பா வந்தோம் அப்படின்னா பல நாடுகளோட பாரம்பரியத்தோட ரூம்ஸ் வந்து இருக்குது. அந்த ரூம்ல நம்ம மசாஜ் பண்ணிக்கும் போது அந்த நாட்டுக்கே நம்ம போன ஒரு ஃபீல் கிடைக்கும். கூடவே இந்த பாத் டப்பா இருக்கட்டும், இல்லை ஜக்குசியில் நம்ம குளிக்கும் போது நம்ம உள்ளே வரோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம மனசில் ஒரு விதமான கவலையோடு தான் இருப்போம். ஸோ அது எல்லாமே பறந்து போய் ரொம்பவே ரிலாக்ஸாக நம்ம வெளியே போவோம்னா பார்த்துங்க. இங்கே வந்து மசாஜ் பண்ணிவிட்டு அதில் குளிச்சுட்டு போகிறவங்க கண்டிப்பாக இதை உணர்ந்திருப்பாங்க. தலைவரே, இது வந்து விச்சி சவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இது பேர் வாழை இலை ஸ்க்ரப்பு. அதனால இந்த ஸ்க்ரப்பை போட்டு மசாஜ் பண்ணிட்டு வாழை இலையில நம்ம உடம்ப மூடிடுவாங்க. மூடிட்டு அந்த ஸ்ட்ரீம் ஆன் பண்ணிடுவாங்க. வேர்வை மூலமாக அந்த கெட்ட கொழுப்பு அது எல்லாமே வந்து வெளியே வந்து நம்ம வந்து வெயிட் லாஸ் ஆகும். உடம்பு வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், உடம்பு குறையணும்னு நினச்சோம்னா இந்த இந்த விச்சி ஷவர் மசாஜ் வந்து நம்ம பண்ணிக்கணும். அவ்வளோ நல்லது நம்ம உடம்புக்கு.
மேகம் கருக்குது.
இது என்னன்னு தெரியுதா?
ஜக்கூசி.
ஜக்கூசி. அதாவது பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் எடுத்து தங்கும்போது தான் இந்த மாதிரியான ஜக்கூசி இருக்கும்.
ஜக்கூசியில் பார்க்கலாம்.
ஆமாம், குளிக்கிறதுக்கு அது கூட ரொம்ப ரேர் தான், எங்கேயாச்சும் தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து நம்ம மசாஜ் பண்ணிட்டு ரொம்ப ரிலாக்ஸாக இந்த மாதிரி ஜக்கூசியில் உட்காந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
அங்கங்க கொப்பளிக்குது.
அதுதான் வந்து மசாஜ் பண்ணணும் நம்மளுக்கு.
ஆ
இது உள்ள அங்கங்கே இது இருக்கும், ஆன் பண்ணிட்டாங்கன்னா தண்ணி ஃபோர்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு அப்படியே லைட்டாக அதுவும் மசாஜ் பண்ணும்.
ஆ. ஓ, அது வேற உண்டா?
ஆமாம்,
என்னென்ன இருக்குதுப்பா இதுல?
நம்ம நிறைய வேலை செஞ்சிட்டே இருப்போம்.
ஆமாம் ஆமாம், நிறைய வேலை இருக்குது, எக்கச்சக்கமான வேலைப்பா.
ஆமாம், அந்த மாதிரி டைமில் டென்ஷன் ஆகிடுவோம், இல்லை மைண்ட் ஒரு மாதிரி இருக்கும்.
டென்ஷன்லாம் ஆகாத, பென்ஷன் வாங்கிடுவேன்.
கண்டிப்பாக அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஈஸ்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலே ஒரகடம், அதுக்கப்புறம் அண்ணா நகர், அதுக்கப்புறம் மேடவாக்கத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பா இருக்குது.
ஆ.
இந்த மாதிரி நம்ம வந்தோமா ரிலாக்ஸாக மசாஜ் பண்ணோமா, பாத் டப் இருக்கும், பாத் டப்பில் குளிச்சோமா. ஸோ இந்த மாதிரியான அட்மாஸ்பியர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்பாவில் மட்டும்தான் இருக்கும், வேற எங்கேயுமே இருக்காது.
ஓ ஓஹோ ஓஹோ. நம்மளும் ஜாலியாக இருக்கணும்னாக்கா எங்கே வருவீங்க? ஈஸ்ட் பார்க்கு தானே கிளம்பி வரணும். கிளம்பி வந்ததுங்கன்னா ஈஸ்ட் பார்க்குக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கலாம்.
குளிச்சுட்டுங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்றது எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னா எனக்கு பல்லெல்லாம் இனிக்குது, அப்படியே ஒரே உருன்னுது, அப்படியே ஜில்லுன்னு குளிர்ந்து உடம்பெல்லாம் நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது.
நல்லா இதுதான் வந்து குக்கும்பர் பாத்து.
வெள்ளரிக்காப்பா இதை போய் கங்கம் பார்த்து கங்கம்மா பார்த்து நிற்கிறேன்.
அதேதான் அதேதான். நல்லா தலைவரே, நல்லா வெது வெதுப்பான தண்ணியில இங்க பாருங்க, ஏகப்பட்ட குக்கும்பரை, அதாவது வெள்ளரிக்காவை வெட்டி போட்டுக்கிறாங்க.
ஆ ஆமாம்
அப்புறம் பூ ஃப்ளவரு போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுல வெது வெதுப்பான தண்ணியில நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணா எப்படி இருக்கும்?
ரிலாக்ஸா சும்மா வெத வெதப்பு தண்ணியில் ஜம்முன்னு இருக்குதப்பா.
தலைவரே, நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அடப்பாப்பா, டென்ஷன் ஆகுதா? நீங்கள் கிளம்பி ஈஸ்ட் பார்க்குக்கு நேராக வந்துருங்க, டென்ஷன்லாம் பிடிங்கின்னு போயிடும்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரிலாக்ஸா மசாஜ் பண்ணிட்டு ஜாலியா அந்த பாத் டப்ல உட்காந்து குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு நாங்க வந்து இங்க இருந்து கிளம்ப போறோம்.
கண்டிப்பா இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம
பட்டன் அமுத்துங்க. என்ன பட்டன் தெரியுமா? பெல் பட்டன் அடிங்க.
பெல் பட்டன் அமுத்துக்கோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம village database அப்படிங்கிற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
ஞாபகமா பண்ணுங்க.
இந்த வீடியோவை நீங்க ஃபேஸ்புக் பேஜில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபேஸ்புக் பேஜும் இருக்கு, இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்கு, அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Village database சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
பண்ணிக்கோங்க பண்ணுங்க.